என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாவீர தெய்வங்களை ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை திங்கள் பன்னிரெண்டாம் நாள் நாம் போற்றி வணங்குவது வழக்கம். நாம் தமிழர் கட்சி இம்முறை நம் மாவீரர் நாளை மாவீரர் தெய்வங்களுக்கு வணக்கம் செலுத்துகிற நிகழ்வை கடலூரில் சிதம்பரத்தில் திட்டமிட்டிருந்தது. பெரும் மழை வெள்ளம் காரணமாக இந்த இடத்தை மாற்றி செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்தில் நெடுஞ்சாலைக்கு அருகில் இந்த நிகழ்வை நாம் நடத்த இருக்கிறோம். என் உயிருக்கு இனிய உறவுகள் அனைவரும் ஒரு சேர அங்கே கூட வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். நாம் தமிழர் சொந்தங்கள் அனைவரும் பேரெழுச்சியாக நம்முடைய மாவீர தெய்வங்களை போற்றி வணங்குவதற்கு வர வேண்டும் என்று உணர்வோடும் உரிமையோடும் உறவோடும் அழைக்கிறேன். ஒரு தெய்வத்தை வணங்குவதற்கு லட்சக்கணக்காக நாம் கூடுகிற போது ஐம்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட நம் இனத்தின் காவல் தெய்வங்களை நாம் வணங்க கூடுகிறோம். அதனால் மான உணர்வும் இன உணர்வும் கொண்ட என்னினச் சொந்தங்கள் எல்லோரும் அங்கே கூடுவோம். இந்த நிகழ்வை நிகழ்த்துவதற்கு போதிய அளவிற்கு நிதி வசதி இல்லாதனால் மிக குறுகிய நாட்களே நம்மிடத்தில் இருப்பதால் எனது அன்பு சொந்தங்கள் உங்களால் இயன்றதை திரள் நிதி திரட்சி என்கிற அந்த திட்டத்தின் கீழ் கொடுத்து உதவ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் கனவோடு. நீங்கள் தரும் இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம். மாவீரர் தெய்வங்களை நாம் போற்றுவோம். நமக்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த அந்த ஈக மறவர்களை நாம் போற்றுகிற அந்த நாளில் எல்லோரும் கூடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.